கிரவுண்டுக்கு லைன் நம்பர் வாங்க. பி கிரவுண்டுக்கு பி கிரவுண்டுக்கு இருபுறமும் லைன் நம்பர் வாங்க.
நைன் நம்பர் நைன் நம்பர் அம்பேர் லைட்டு கூட தெரியா நின்னுமா? ஏனே கொஞ்சம் பின்னதிலே நின்னுங்கண்ணே. ஏனே ஒரு முத்தான வெற்றி புள்ளி அழகாபுரி அணியினருக்கு. அழகாபுரி ஏழு,
எத்துக்கணே.
இரண்டு வெற்றி புள்ளி அழகாபுரி அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி.
எங்களுக்கு யுவராஜ் கவுன்சிலர் வருகைக்கு மிக்க நன்றி. தேவன் மன்னன் மேடைக்கு வரவும்.
தம்பி அஜய் வரிசையா உட்காரமா.
தேவ அன்பு இருதராஜனை வருகைக்கு மிக்க நன்றி.
இரண்டு வெற்றி புள்ளி.
Sundar S P Sundar.
Sir third raid do or die.
தேவ அன்பு அவர்களுக்கு இசைக்கு சால்வை சால்வைப்பா.
Alagapuri ஒன்பது, குருவங்கோட்டை பதிமூணு. புள்ளிகளின் வித்தியாசமோ நான்கு.
தேவ அன்பு அவர்களுக்கு
டூ ஆர் டை குருவங்கோட்டை அணியினர் Two or die.
சிவன்ராஜ்.
அருமையான ஒரு டச் பாயிண்ட்.
நமது சுந்தரன் அவர்களுக்கு இப்போது நமது இசைக்கிறன் பொன்னாடை போகிறார். ஏ கைதடிங்க சுந்தரன் தடாதீங்க.
ஒரு வெற்றி புள்ளிக்கு குருவங்கோட்டை டைம் அவுட். குருவங்கோட்டை பதினான்கு வெற்றி புள்ளிகளும் அழகாபுரி ஒன்பது வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளன.
தண்ணியே இல்லாட்டாலும் நமக்கு பூக்களை அள்ளி கொண்டு வரும் நமது சுந்தரனுக்கு
புள்ளிகளின் வித்தியாசமோ ஐந்து. குருவங்கோட்டை
இசைக்கண்ணன் போச்சு கொண்டிருக்கிறார்.
நைன் நம்பர் தண்ணி தெரியுமா தம்பி அஜய்? லேசா தண்ணி தெளிச்சு விடுமா கொஞ்சம் மேல அங்க. ஏ லைட்டா தெரியுமா தம்பி? வருவோம்.
Super talk.
அருமையான ஒரு ஒரு வெற்றி.
கபடி கபடி கபடி.
Raider out. Alagapuri அணியினருக்கு சாரி குருவங்கோட்டை அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
விளையாட்டில் ஒரு சிறிய மாற்றம். K M C junior Kurumbai U S L Mettur B ground.
Kuruvankottai பதினாறு, Alagapuri ஒன்பது.
K M C junior Kurumbai U S L Mettur B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே ஏ கிரவுண்டில் வச்சு பெருமானியும் B junior K M C Kurumbai U S L Mettur B கிரவுண்ட்ல முதல்ல ரெடியா இருங்க.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு சீக்கிரம் பி கிரவுண்டில் வச்சு பெருமானியும் ஏ கிரவுண்டில் வச்சு பெருமானியும் ஏ கிரவுண்ட்ல மோதணும்.
கையில வச்சுக்கணும், தூக்கி விட்டுருங்க. One bonus Alagapuri, one point Kuruvankottai.
Bharathi ஒன்பது, ஜூனியர் ரோஜா கூட்டம் ஒன்று.
ஆறு.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஓகே, தண்ணி பிடிச்சீங்க.
எட்டு.
ஆர்கியூமெண்ட் வேணாம்.
கரும்பனூர் ஒன்னு, செட்டியூர் பன்னெண்டு.
அபிஷியல் என்ன வெளியே இருந்து யாரும் பேசாதீங்கண்ணே.
தாத்தா நல்லா சிரிச்சு சிரிச்சு விளையாடி கூட வந்துட்டாரு.
அழகாபுரி பதினொன்று, குருவங்கோட்டை பதினெட்டு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு. வித்தியாசமோ ஏழு.
ஏ கிரவுண்ட் ஹரி ஸ்டடி.
கேப்டன் ஒரு ஆள் மட்டும் பேசுங்கண்ணே. எல்லாரும் பேசினா புரியல, ஒரு ஆளு பேசுங்கண்ணே.
ஏன்னா அம்பேட்ட வாக்குவாதம் வேண்டாம், பொறுமையே பெருமை.
திரமண
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செட்டியூர் அணியினருக்கு.
குருவங்கோட்டை பதினெட்டு, புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு.
செட்டியூர் கோட்டைக்குள் கரும்பனூர் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். நிலையில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
என்னங்க
ஸ்கோர் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா ஸ்கோர் கரெக்டாக தான் இருந்தது.
வாய்ப்பு
Official time out for the ground. இங்க தள்ளு, உள்ள உள்ள
தேர்ட் ரைட். கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மேல ஈரமா தான் இருக்கு. நீ உள்ள தள்ளி மட்டும் சொல்லு.
Do or die.
உன் காலுக்குள்ள தள்ளு.
செய் அல்லது செத்தும்படி. டூ பாயிண்ட் கருமனூர் அணியினருக்கு முத்தான இரண்டு வெற்றி புள்ளி.
மீண்டும்
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செட்டியூர் அணியினருக்கு.
என்ன ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணே. என்ன ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, நம்ம தான் ஆடுறோம்.
சூப்பர் டேக்கிள் ஆன். அருமையான ஒரு வாய்ப்பு செட்டியூர் அணியினருக்கு.
Two time for over. Kuruvangottai two time for over.
Chettiyur பத்தொன்பது, கருமனூர் ஐந்து.
Kuruvangottai பதினைந்து வெற்றி புள்ளிகளும் அழகாபுரி பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
புள்ளிகளின் வித்தியாசமோ பதினான்கு. பத்தொன்பது செட்டியூர், கருமனூர்.
வித்தியாசமோ ஏழு.
இடைவேளை இடைவேளையின் பொழுது செட்டியூர்
இடைவேளையின் போது
இருபத்தி இரண்டு, கருமனூர் ஐந்து. முடிவுக்கு வந்தது. ஆட்டம் ஆரம்பம்.
ஸ்ரீ பொன்செல்வம் மாவட்ட பிரதிநிதி அவர்களுக்கும் மற்றும் கே கே ரமேஷ் மாவட்ட மாணவரணி அமைப்பு.
அழகாபுரி பன்னெண்டு, குருவங்கோட்டை இருபத்தி ரெண்டு. பத்து பாயிண்ட் இது. Time over. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஏ கிரவுண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். வச்சுக்கணும், கையில வச்சுக்கணும். ரைடர் ஆ மீண்டும்
செட்டியூர் இருபத்தி மூன்று, கருமனூர் ஆறு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். அருமையான ஒரு ஷாட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி குருவமட்டை அணியினருக்கு.
மேலும் செட்டியூர் இருபத்தி மூன்று, கருமனூர் ஏழு.
விளையாட்டு நிறைவு பெற்றது. இதில் குருவமட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணாங்க. ரெண்டே மேட்ச்.
கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இறுதியான ஐந்து நிமிட ஆட்டம்.
விளையாடுற பிளேயர்களுக்கு இடைஞ்சல் பண்ண வேண்டாம். அப்பவும் சொன்னோம் மச்சான். இந்த ஒரே மேட்ச் தான் கபிலன். ஹரி, ஒரு மேட்ச் அங்க உண்டு. யாரும்
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
சூப்பர்.
செட்டியூர் இருபத்தி நான்கு, கருமனூர் ஏழு.
என பி கிரவுண்ட் விளையாட்டு நிறைவு பெற இருப்பதனால் குறும்ப மேட்டூர் கிரவுண்டுக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
செட்டியூர் இருபத்தி நான்கு, கருமனூர் ஏழு.
போனஸ்.
ஏ ஏ டீமுக்கு பிக்சர் கொண்டாரு. ஏ ஏ கிரவுண்டுக்கு பிக்சர் இருக்காடி.
பி கிரவுண்டிற்கு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளி. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். செட்டியூர் இருபத்தி நான்கு, கருமனூர் பத்து. புள்ளிகளின் வித்தியாசமோ பதினான்கு.
Time out Karumbanur. Time out over. Play. Super tackle on. Super tackle on. மேல் செட்டியூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
சரி மணி, சாயந்தரம் போமா கடைக்கு? நயன்தாரே வா.
மேல்கில் ஆன். ஆட்டம் நிறைவு பெற்றது. செட்டியூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.